வீட்டோட ஹால்ல உட்கார்ந்து வாட்டர் பாட்டில வச்சு ஒரு கேம் விளையாடிட்டு இருக்க பின்னாடி இருந்து ஏதோ உடைஞ்ச மாதிரி சவுண்ட் கேக்குது. அவங்க உட்கார்ந்திருந்த இடத்துக்கு பின்னாடி ஃப்ளோர்ல ஒரு டைல்ஸ் உடைஞ்சு ஒரு வித்தியாசமான பொருள் இருக்கிறத பாக்குறாங்க. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தப்பதான் இந்த கிரீப்பியான இன்சிடென்ட் நடந்தது.
Nih lihat guys. Wah. <laughs> Kalau dia memang jago guys, saya selalu kalah sama dia. Astagfirullahaladzim.
Ya, ya Allah, apa itu, Ma?
Eh, lah, kok ini keramiknya pecah? Astagfirullahaladzim. Coba coba ambil ambil kameranya, ambil pakai anu, pakai kamera belakang deh. Ini mama yang anu. Ini. Astagfirullahaladzim, kenapa dia bisa kayak Astagfirullahaladzim. Ya Allah, Astagfirullahaladzim. Coba pegang deh, pegang deh, pegang deh. Astagfirullahaladzim, pegang. Bismillahirrahmanirrahim. Apa ini ya Allah? Ya Allah. Ya Allah, ya Allah.
Kok ada fotonya Mama, Ma? Ma? Mama, Mama, Ma, Mama, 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 Mama kenapa? Mama, Mama, Ma, Mama sadar. Mama, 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 sadar. Ini Dede. Ya Allah, Mama kenapa? Ma, Mama kenapa? Mama, Ma, Ma, Mama kenapa?
உடைஞ்சு போன டைலுக்குள்ள துணியால சுத்தின பொட்டல மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கிறத பாக்குறாங்க. அது என்னன்னு பிரிச்சு பார்க்க உள்ள பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட ஒரு சில பொருட்கள் இருக்கிறத பாக்குறாங்க. அதே சமயம் அந்த பொட்டலத்தை கையில தொட்ட உடனேயே அந்த அம்மாவோட கண்ணும் வாய்ஸும் ரொம்பவே வித்தியாசமா மாறி பேய் பிடிச்ச மாதிரி ரொம்பவே வியர்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க அடுத்து பார்க்க போற வீடியோவை எடுத்த யூடியூபர் இப்போ உயிரோட இல்ல. இதுல ஒரு யூடியூபர் ஈஜிப்ட்ல பல நூறு வருஷங்களா பூட்டி கிடக்கிற ஒரு சீக்ரெட் சேம்பருக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக நைட் டைம்ல தனியா போயிருந்திருக்காரு. கும்மிருட்டா இருக்கிற அந்த சேம்பருக்குள்ள ஒரு சின்ன லைட்டையும் கேமராவையும் வச்சுக்கிட்டு உள்ள நுழையிற அவரு ஒவ்வொரு பிளேஸா செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
Bà nào đang vã lắm rồi nữ hoàng ơi. Soi soi soi.
Hey! Mẹ biến đâu rồi? Hey, đen đen. Có nữ hoàng thật. Hey, có nữ hoàng thật. Mẹ nó sợ quái rồi nữ hoàng. Trời ơi, nữ hoàng cao to quá, ai mà ai mà lấp đầy khoảng trống cho nữ hoàng được. Ui. Ủa, có về được đâu vậy trời? Không có về được nữa rồi, thôi chết rồi. Số tôi là phải ở lại đây rồi. Ê, ê.
அந்த சேம்பருக்குள்ள அவரு என்டர் ஆனதுமே அங்க இருக்கிற ஒரு ரூமுக்குள்ள ஒரு ஸ்ட்ரேஞ்சான உருவம் நிக்கிறத பாக்குறாரு. ஆனா அந்த உருவம் சடனா மறைஞ்சு போக தொடர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ அங்க பால்கனி மாதிரி இருக்கிற ஒரு பிளேஸ்ல பாக்குறதுக்கு பழங்கால ஈஜிப்ட் ஸ்டைல்ல ட்ரெஸ் பண்ண ஒரு பயங்கரமான உருவம் வேகமா கிராஸ் பண்ணி போயிருந்தது. அதுக்கு அப்புறமா அவருக்கு என்ன ஆச்சுன்னு இன்னைக்கு வரைக்குமே தெரியல. அவரோட கேமரா மட்டும் அந்த சேம்பருக்குள்ள கிடந்ததா சொல்லியிருந்தாங்க. நைட் டெரர்ஸ்ங்கிற ஒரு டிக்டாக் யூசர் கொஞ்ச நாளாவே அவர் வீட்ல தொடர்ந்து பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதா சொல்லி அதுக்கு ப்ரூஃபா இந்த ரெண்டு ஸ்ட்ரேஞ்சான வீடியோஸ ஷேர் பண்ணியிருந்தாரு. அப்படி அவரு ஷேர் பண்ணியிருந்த இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல ஒரு நாள் வீட்டுல தனியா இருக்கும்போது உடம்பு சரியில்லாம ஆவி பிடிச்சிட்டு இருக்கும்போது பேக்ரவுண்ட்ல ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் கேப்சர் ஆயிருந்தது. ஆவி பிடிக்கிறதுக்காக அவரு பாத்திரத்தோட மூடிய ஓபன் பண்ண பேக்ரவுண்ட்ல கருப்பா குள்ளமா ஒரு லேடி மாதிரி இருக்கிற அமானுஷ்யமான உருவம் வேகமா கிராஸ் பண்ணி போயிருந்தது. அவரு அடுத்ததா ஷேர் பண்ணியிருந்த இந்த வீடியோ அவரோட வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு சிசிடிவி கேமராவில ரெக்கார்ட் ஆனது. இதுல அதை விட ஒரு பயங்கரமான இன்சிடென்ட் கேப்சர் ஆயிருக்கு. பாக்குறதுக்கு கருப்பு கலர்ல மிஸ்ட் மாதிரி இருக்கிற ஒரு பெரிய அமானுஷ்யமான உருவம் அவரோட வீட்டோட பால்கனில இருந்து வெளியே வர்றதும் உள்ள போறதுமா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த வீடியோஸ்ல அவர் கேப்சர் பண்ணிருக்கிற அமானுஷ்யமான உருவங்கள் பத்தின உங்க தாட்ஸ் என்னன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்க அடுத்து பார்க்க போற வீடியோல ஒரு பெரியவர் நைட் நேரங்கள்ல அவரோட பெட்ரூம்ல தனியா தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்து அழுத்துற மாதிரி ரொம்ப நேரம் ஃபீல் பண்றதா சொல்லிட்டே வராரு. ஸ்டார்டிங்ல இந்த விஷயத்த சீரியஸா எடுக்காத வீட்ல இருக்கிறவங்க அப்புறமா இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக அவரோட ரூம்ல ஒரு சிசிடிவி கேமராவை பிக்ஸ் பண்றாங்க. நீங்க அடுத்து பார்க்க போற வீடியோ அந்த சிசிடிவி கேமராவில ரெக்கார்ட் ஆனதுதான். அந்த பெரியவர் தூங்கிட்டு இருந்த ரூம்ல மிட் நைட் போல ஒரு அமானுஷ்யமான உருவம் பெட்டுக்கு பக்கத்துல வர்றத பார்க்க முடியுது. இந்த வீடியோல கேப்சர் ஆயிருக்கிறது ஒரு ரியல் கோஸ்டா இல்ல வேற எதுவுமா? உங்க தாட்ஸ் என்னன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல ஆபீஸ்ல நைட் ஷிஃப்ட முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்புற ஒரு ஹஸ்பண்ட் வீட்டோட டோர் பெல்ல அமுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்டேர் கேஸ்ல யாரோ கிராஸ் பண்ணி போன மாதிரி தெரியுது. அடுத்தபடியா வீட்டுக்குள்ள வர்ற அவரு சோஃபால உட்கார்ந்து டிவி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ ரொம்பவே டயர்டா இருக்கவே அப்படியே தூங்கி போறாரு.
ஏதோ சத்தம் கேட்டு கண்ணு முழிக்கிற அவரு வீட்டுக்கு வெளியே பார்த்த அதே அமானுஷ்யமான உருவம் வீட்டுக்குள்ள ஓடுறத பார்த்து அரண்டு போறாரு. அதே போல அந்த பிளாட்ல நடந்த இன்னொரு இன்சிடென்ட்ல அவரோட ஒய்ஃப் தரையில உட்கார்ந்து ப்ரே பண்ணிட்டு இருக்க சடனா அவங்க வீட்டுல இருக்கிற பூனை வித்தியாசமா கத்த ஆரம்பிக்குது. வீட்டோட ஹால்ல தெரிஞ்ச அந்த அமானுஷ்யமான உருவத்தை பார்த்து அந்த லேடி அரண்டு போறாங்க. ஆனா அது பிரம்மையா இருக்கலாம்னு நினைக்கிற அந்த லேடி தொடர்ந்து வேலையை பார்க்க ஆரம்பிக்க அப்பதான் இந்த கிரீப்பியான இன்சிடென்ட் நடந்தது. லாஸ்ட் வீடியோல கொடுத்த டாஸ்க்குக்கான ஆன்சர் இதுதான். இந்த ஆன்சரை ஃபர்ஸ்ட் கரெக்டா சொன்னது இவங்க தான். உங்களுக்கான இந்த வார டாஸ்க், நீங்க அடுத்து பார்க்க போற பிக்சர்ல ஒரு அனிமல் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன அனிமல்னு கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.